நேரம் காலை நான்கு மணி. செப்பனியா மூன்றாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். உன் தேவனாகிய கர்த்தர் உன்னுடனே இருக்கிறார்.
ராணி, ராணி, ஏ ராணி.
ஏங்க தண்ணி ஏதாவது வேணுமா?
ஆ ஆ கேட்டா மட்டும் எடுத்து தந்துருவா. அது ஒன்றும் இல்லை, மணி நாலு அவியாச்சு. எழும்புறியா எப்படி?
ஏங்க இப்பதான் எடுத்த மாதிரி இருந்துச்சு, மணி நாலாயிட்டாகும். சரி நீ எழும்பி சமைக்கணும். ம்
சமைக்கணும், நீ கஷ்டப்படாத. கஷ்டமா இருக்குன்னா படு, நான் வெளியே ஏதாவது சாப்பிடியேன். ம்,
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, நான் சமைக்கேன். சங்கீதா வேற நாலு மணிக்கே எழுப்பி விட சொன்னா. ம் எழுப்பி விட்றேன். சங்கீதா மக்களே, சங்கீதா எட்டி.
சும்மா இரான், புள்ள உறங்கிட்டு இருக்கு நல்லா. விடிய காலமே எழுப்பி விடாத, நீ போ.
நான் எழுப்பி விடியனா? எங்க அவ தான் நிறைய ஹோம்ஒர்க் இருக்கு, காலையிலே என்னை எழுப்பி விடுங்கன்னு சொல்லிக்கிட்டு படுத்தா. நான் அப்புறம் ஹோம்ஒர்க்கை முடிச்சாம போனா ஒன்னாலதான் நான் கெட்டேன், என்னாலதான் நீ கெட்டான்னு எல்லா பள்ளியந்துக்கும் என் மேல போட்டுருவாளுவ. அவளை நான் எழுப்பி.
எம்மா காலையிலேயே கத்தாத, வீட்டில தான் ஒரே சத்தமா இருக்கு. ஊரே அமைதியா தூங்கிட்டு இருக்கும்போது எதுக்கு கத்தியா?
நீங்க பேசாம படுங்கங்க, பிள்ளைகளை எழுப்பிட்டா இவியலுக்கு வந்துடும். எடி சங்கீதா எலும்பு, எடி எலும்பு நீ.
போங்க அம்மா, கொஞ்ச நேரம் தூங்கியம்மா.
எடி நீ தானே நிறைய ஹோம்ஒர்க் இருக்கு முடிச்சாலும் காலையிலேயே எழுப்பி விடுங்கன்னு எல்லாம் சொன்னா. எலும்பு மக்களே.
கொஞ்ச நேரம் கழிச்சு எழும்பியம்மா, நீங்க போங்க.
எடி எலும்பு நீ, உன்னை எழுப்பாம விட்டா இப்படியே கிடந்து உறங்குவா. சத்தம் போடாதீங்க அம்மா. அவளா பாருங்க, எனக்கு இவ்வளவு ரெண்டரை மோளோளா இல்ல மாமியாரான்னு எனக்கே தெரியல. என்ன நல்லா நிக்காளோ பாரு.
எது மாமியாராவா? என்ன ஏன் உன்னை அவ்வளவா எங்க அம்மா கொடுமைப்படுத்தினாவ? நீ தான் எங்க அம்மைய கண்ணில் காண விடாம இருந்தா.
ஆமா, இவி அம்மையை நான் கண்ணுல காண விடாம இருந்தேன். ஹம் தொட்டதுங்க பிடிச்சதுங்க சண்டை போட்டுக்கிட்டு மோளுக்கு வீட்டுல போய் கிடந்தது யாரோ மறந்து போச்சா என்ன?
ஏய் அம்மா சத்தம் போடாதம்மா, நீ போ, பிள்ளைகளெல்லாம் எழுப்பாத, அதோட நான் பார்த்துக்கிட்டே, நீ போ.
சும்மா எதுக்கு எடுத்தாலும் என்னையே குறை சொல்லிட்டு இருக்காங்க. எட்டி நீ போய் எழும்புறியா எப்படி நீ?
ஏம்மா போங்கம்மா, நான் கொஞ்ச நேரம் கழிச்சு எழும்பி பண்ணலாம், போங்க.
ம் இதெல்லாம் கொஞ்ச நேரம் கழிச்சு எழும்பி பண்ணாலும் ஹோம்ஒர்க்கை.
கண்ணுல சூரிய ஒளி பற்றானே இப்பவே கண்ணை மூடிட்டு கிடைக்கியா. இவன் எந்த லட்சணத்துல நீ எழும்புவா?
பிள்ளைகளோட திட்டலைன்னா அவளுக்கு இருப்பு வராது. நீ போ.
சும்மா பேசிட்டு இருக்காதீங்க. அதை இதையும் சொல்லி ஏதாச்சும் சொல்லி சண்டைக்கு வராதுங்க பாத்துருங்க.
ஏ நீ போம்மா. எம்மா எம்மா என்ன நிலை நிக்காம்மா. சங்கீதா சங்கீதா எழும்புறியா மக்களே?
எப்பா ஒரு ஃபைவ் மினிட்ஸ்ப்பா.
ஆ ஆ சரிம்மா சரிம்மா, தூங்கு தூங்கு.
ஏன் நான் உங்களை பார்க்கலான்னு உங்க வீட்டுக்கு வரலான்னு பார்த்தேன். நீங்க என்ன என் வீட்டு பக்கமா வர மாதிரி இருக்கு? அட நானும் ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லதுக்கு தான் ஓடி வந்தேன். பாத்தியா பார்வதிக்கு மோளம் அந்த பையனும் பைக்ல போனத? அட ஆமா, நானும் தான் பார்த்தேன். எம்மா எவ்வளோ நகை போட்டிருக்கு இல்லையா? குட்டி அடிக்கிதான் போட்டிருக்கியாளே பாரு. ஆக கல்யாணம் முடிஞ்சு ஒரு மாசம் கூட இன்னும் ஆவல, எவ்வளோ நகை செய்து கொடுத்துருக்கியான். ம் பார்வதி பிடிச்சதான் பிடிச்ச பெரிய கொம்பாலியா பிடிச்சிருக்கா. எப்பா குட்டிக கால தரையில படாமலே நடக்குது. ஆமாக்கா, இருந்தா இப்படி ஒரு வாழ்க்கை வாழணும். பாத்தியலா, அதிர்ஷ்டம் அதிர்ஷ்டம்னு சொல்லுவாவ இல்லையா? பார்வதிக்கு வீட்டுல எப்படி வந்து அதிர்ஷ்டம் கதவை தட்டி இருக்குன்னு பாருங்களா. அதானே, இதுல என்ன கொடுமைனா போன அதிர்ஷ்டம் நம்ம வீடெல்லாம் தாண்டி இல்லையாக்கா போயிருக்கு. அதுதான் அதுதான் ரொம்ப வருத்தமா இருக்கு. என்ன நீங்க என்ன பதினெட்டு வயசு குமரியா? உங்க வீட தாண்டி போயிருக்குன்னு சொல்றீங்க? அந்த பையனுக்கு வயசு என்ன, உங்களுக்கு வயசு என்ன? அட வாய மூடு, வாயில சுண்ணாம்பு தூக்கி போட்டுருவேன். ஏன் ஏறி வச்சு பேசியா? நான் என்ன சொல்லியேன்னா அதிர்ஷ்டம் அங்க தாண்டி போயிருக்குன்னு தான் சொன்னேன். அதுக்கு என்ன விட்டு தாண்டி போச்சு சொன்னேன். சும்மா அதை இதையும் சொல்லிட்டு இருக்காது பாத்துக்க. ஏக்கா கோவப்படாதீங்கக்கா, நான் சொல்லலான்னு தானே சொன்னேன், விடுங்க. ஏக்கா வள்ளி ஏக்கா வந்தவளா? வள்ளியம்மா அவளையா நீ தேடி வந்திருக்கியா? இல்லக்கா, சும்மாதான். அவங்க பாக்குறதுக்கு வர சொல்லியிருந்தாங்க, அதுக்கு தான் வந்தேன். அவ இப்ப எங்க எங்க இருப்பா? எங்கேயாவது வட்டி வசூல் பண்ண போயிருப்பா. ம் அக்கா, அண்ணா போறது லட்சுமி அக்காவோட சொந்த பொண்ணு தானே? உனக்கு அவளை தெரியுமா? எப்படி தெரியும் கீதா? ஏக்கா, அவளோட அத்தை எங்க ஊர்ல தானே இருக்கு, அதனால எனக்கு தெரியாமல போவோம். ஓ, பார்வதி அண்ணனுங்க பொண்டாட்டி அங்கதான் இல்லையா? ஓ சரி சரி சரி. பையன் ரொம்ப சரியான திமிரு பிடிச்சவனாக்கம். ம் தெரியுமா என்ன? அப்படியா கீதா? பார்த்தா அப்படி தெரியலையே. பார்த்தா எப்படிக்கா தெரியும்? பழகி பார்த்தா தானே தெரியும். ம் பொண்ணும் திமிரு பிடிச்ச மாதிரி தான் இருக்கு. அதை ஏன் கேக்கியா? அதுவும் சரியான திமிரு பிடிச்சதுதான். ம் ம் கல்யாணத்துக்கு முன்னாடி எல்லாம் எங்கிட்ட யாருக்கு மூஞ்சிலையும் பார்த்து பேசாது பாத்துக்க. குனிஞ்ச தலை நிமிராம தெரியும். இப்ப வந்துட்டு வாழ்வை பாரா எப்படி போறானி. என்ன பவுரு கொண்டாடியவாமா? எப்போ இவியலுக்கு தான் உலகத்திலே கல்யாணம் ஆன மாதிரியா? எப்ப என்ன ஸ்டைலு! அது எப்படி கீதா எல்லாரையும் பத்தி கரெக்டா புட்டு புட்டு வைக்கியா? ஆமாக்கா, அவளோட கூட பழகி இருக்கோம் இல்லையா, அவளோட பத்தி தெரியாமல எடுக்காமல இருக்கும். சரிக்கா, பின்ன நீங்க பேசிட்டு இருங்க, வள்ளியக்கா போய் பார்க்கணும், பாத்துக்கிட்டு வந்துடுங்க. ஆ பின்ன சரி போவானே.
என்னக்கா வள்ளிய வகை இவ அவ்வளவு தூரம் வந்திருக்கா, என்னவா இருக்கும்? ம் இவ உன லேசுப்பட்ட ஆளு கிடையாது. இவா நிறைய ரூபா வள்ளி கிட்ட கொடுத்து வட்டி கூட வச்சிருக்கியா, அதான் வட்டி பைசா வாங்கிட்டு போறேன்னு வந்திருக்கியா. நம்ம கேட்டது எப்படி சமாளிச்சா பத்தியலா? ஓ அப்படியா, அதுவா விஷயம். அப்ப இவ்வளவு நிறைய பணம் கொடுத்துதான் வச்சிருக்கியா போல இல்லையா? ஆமாக்கா, இவ ஏற்கனவே வீட்டு பக்கத்துலயே நிறைய தோட்டம் துறவெல்லாம் நிறைய வச்சிருக்கா பாத்துருங்க. ஆனா எப்ப கேட்டாலும் ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்லைன்னு சொல்லிட்டு தான் அழுவா. உம் அது சரி பாத்தியா. சரி வாங்க, நம்மளும் போய் முன்னேறக்கூடிய வழியை பார்ப்போம். எதுக்கு அடுத்த கதையை பேசிட்டு எடுத்துட்டு தெரியும். ஆமாம்மா, அதுவும் பின்ன கரெக்டு தான். எங்க ஏங்க இன்னைக்கு ஒரு வார்த்தை கூட சொல்லாம கொள்ளாம சிக்கனை எடுத்துட்டு மட்டனை எடுத்துட்டு வந்திருக்கிறிய, என்ன விஷயம்?
<laughs> இன்னைக்கு உனக்கு சமையல்ல இருந்து ரெஸ்ட் உமா. வாரம் ஃபுல்லா நீ தான் சமைக்கியா, அதான் வாரத்துல ஒரு நாள் இனி நான் சமைக்கலன்னு தான். நீ போய் அங்க உட்காரு, நானே அழகா உனக்கு சமைச்சு தரேன்.
எங்க நிஜமாவா சொல்றீங்க? இன்னைக்கு நீங்களா சமைக்க போறீங்க? எங்க உண்மையதானா?
அட ஆமா உமா, பத்தே நிமிஷம்தான். மட்டன் பிரியாணியை வச்சு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் வச்சு நான் உனக்கு எப்படி சாப்பாடு தரேன்னு பாரு.
மட்டன் நிறைய இருந்துச்சு இல்லையா, கொஞ்சம் குழம்பும் வச்சிருங்களா?
<laughs> சரி உமா, வேணா கொஞ்சம் மட்டன் வந்து மைனியை விட்டு கொடுப்போமா?
ஏன் இங்க தின்னதுக்கு தான் யாருக்கும் வாய் இல்லையா வயிறு இல்லையா என்ன இல்ல, உடனே மைனிக வீட்டுக்கு தூக்கி கொடுப்போமான்னு கேக்கியா?
ஐயோ கோவப்படாத உமா, சாரி உமா. சரி ஒரு ஃப்ளோவில கேட்டுட்டேன். சரி நீ போ, நீ போய் ரெஸ்ட் எடு. நான் பத்து நிமிஷத்துல சமைச்சிட்டு உன்னை கூப்பிடியேன்.
எங்க இன்னைக்கு நம்ம சாப்பிட்டுட்டு வெளியே எங்கேயாவது போயிட்டு வரலாமாங்க?
கண்டிப்பா உமா, இன்னைக்கு நம்ம எங்கேயாவது வெளியே போயிட்டு வரலாம். ம் ஆனா ஒண்ணு உமா, நான் தான் சமைச்சேன்னு வெளியே யார்ட்டையும் சொல்லிடாத. எங்க அம்மாவுக்கு தெரிஞ்சா திட்டுவாங்க.
ஆனா எனக்கு ஒரு விஷயம் மட்டும் புரியவே மாட்டேங்குதுங்க. அது எப்படின்னு எனக்கு தெரியல. கல்யாணத்துக்கு முன்னாடி எந்த ஒரு பொண்ணும் வீட்டுல ரொம்ப செல்லமா சாப்பிட்ட பிளேட்டை கூட எடுத்துட்டு போகாம அதே இடத்துல வச்சுட்டு போய் கை கழுவிட்டு வருவா. அப்படி வீட்டுல சுதந்திரமா வளர்ந்தவா கல்யாணம் முடிஞ்ச ஒரு வீட்டுக்கு வந்து அவ பிளேட்டையும் கழுவி வீட்டுல உள்ளவங்க எல்லாருக்கும் பிளேட்டையும் கழுவி எல்லாருக்கும் சேவை செய்யணும். ஆனா அவ ஒரு நாள் சுகையில படுத்துட்டா கடையில வந்து வாங்கி கொடுப்பீங்களே தவிர சமைச்சு கொடுக்க மாட்டீங்களே, அப்படிதானே?
ஐயோ உமா, சாரி உமா, தெரியாம சொல்லிட்டேன். சரி நீ போ, நானே எல்லாம் சமைக்கேன். நீ யார்கிட்டயும் சொன்னாலும் எனக்கு பிரச்சனை இல்லை, போதுமா?
தைரியமா பெருமையா சொல்லுங்கங்க, நான் தான் இன்னைக்கு என் வீட்டுல சமைச்சேன். நீ என்ன ஆம்பளை சமைக்க கூடாது, பொண்ணு தான் சமைக்கணும்னு என்ன எழுதி ஏதாவது வச்சிருக்கா எப்படி? கிடையாதே. என் ரெண்டு பேருக்கும் வாயும் வயிறு இருக்கு, கையும் காலும் இருக்கு. அதே மாதிரி யார் வேணா சமைக்கலாம், எல்லாரும் சாப்பிடலாம். புரியுதா?
புரியுது உமா, புரியுது.
சரி நீங்க சமையலை பாருங்க, நான் சட்டு புட்டுன்னு இவ்வளோ பாத்திரத்தையும் கழுவி எடுத்துறேன். ம்
ஆ சரி உமா, எவ்வளவு புத்திசாலித்தனமா பேசியா. நீ எல்லாம் இங்க பிறக்கக்கூடிய ஆளே கிடையாது உமா, வேற எங்கேயோ பிறக்க வேண்டியது.
கரெக்டா சொன்னீங்க, எங்கேயோ பிறக்க வேண்டியது. என் கிரகம் உங்ககிட்ட வந்து மாட்டிக்கிட்டு கிடைக்கும் பாருங்க.
உமா,
ஏ சும்மா சொன்னீங்க, சீக்கிரம் சமைங்க. உமா, ஏ உமா, அட கடவுளே, ஒரு நாள் தான் நிம்மதியா சாப்பிடலான்னு பார்த்தா இவளுக்கு எப்படி மூக்கு வேர்த்துச்சுன்னு தெரியலையே. ம்ஹும். ஏங்க சமையலை பண்ணிக்கிட்டு இங்கேயே மூடி வச்சுக்கிட்டு வாங்க, அங்க இங்கேயும் கொண்டு வந்துடாதுங்க, புரியுதா? உங்க மைனி வேற ஆட்டிக்கிட்டு வந்திருக்கா, என்னையாது யாதாச்சுன்னு போய் பார்த்துக்கிட்டு வாரேன். மூக்கு வேர்த்தவா இருக்காம வந்துட்டா பாருங்களா.
சரி உமா, நீ போய் பாரு.
ஏ உமா, எங்கடா இருக்கா? ஏ உமா, ஏக்கா இருங்க, வாரேன். ஏக்கா சீக்கிரம் வாயா, ஓடியா உமா. வாரேன் வாரேன், இருங்க. ம் ம் எங்க இருந்தாலும் ஓடி வந்துருவா. இவ தொல்லை தாங்க முடியலம்மா.
இன்னைக்கு சூப்பரா சமையல் செஞ்சு உமாவை அசத்திரணும். ம்.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்க அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனல்ல தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க, கொடுப்பீங்கன்னு நம்புறோம்.